வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் வருகிறது. திமுகவும் அதிமுகவும் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேசி வருகின்றனர். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளின்படி தலைவர்களின் ஜாதகத்தை அலசி ஆராய்ந்ததில் அதிமுக கூட்டணியில் ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளவு இடங்கள் கிடைக்கும், திமுக கூட்டணியில் ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளவு இடங்கள் கிடைக்கும் என்பதை நாம் கணித்துள்ளோம். அதனை இந்த வீடியோவில் தெரிவித்துள்ளோம். அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏழு இடங்களும் பாஜகவிற்கு ஐந்து இடங்களும் ஒதுக்கியுள்ளனர். தேமுதிகவிற்கு எட்டு இடங்கள் வரை கிடைக்கலாம் என்று தெரிகிறது. மீதமுள்ள இருபது இடங்களில் அதிமுக போட்டியிடும். இதேபோல் திமுக கூட்டணியில் பாண்டிச்சேரி தொகுதி காங்கிரசிற்கும் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பத்து தொகுதி காங்கிரசிற்கு ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. மொத்தம் காங்கிரசிற்கு பத்து பிளஸ் ஒன்று பதினோரு தொகுதிகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் வரை காட்டுமன்னார்குடி, சிதம்பரம் ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. மதிமுக மற்ற கட்சிகளுக்கு மொத்தம் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படலாம். மீதமுள்ள இருபத்தி ஐந்து தொகுதிகளில் திமுக போட்டியிடும் என்று தெரிகிறது. தலைவர்களின் ஜாதகத்தினை அலசி ஆராய்ந்ததில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு எத்தனை இடம் ஜாதகப்படி ஜோதிடப்படி கிடைக்கும் என்பதனை இந்த வீடியோவில் தெரிவிக்கிறோம். முதலில் திமுக கூட்டணியில் திமுக தான் போட்டியிடும் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் பதினைந்து தொகுதிகள் வரை வெல்லும். காங்கிரஸ் பாண்டிச்சேரியில் கண்டிப்பாக வெல்லும். தமிழ்நாட்டில் ஐந்து தொகுதிகள் வரை வெல்லலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தொகுதிகளில் வெல்லும். மதிமுக மற்ற கட்சிகள் எந்த தொகுதியிலும் வெல்லப்போவது இல்லை. எனவே திமுக கூட்டணி கண்டிப்பாக இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெறும். இதேபோல் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு தொகுதியிலும் அதிமுக ஐந்து தொகுதியிலும் கண்டிப்பாக வெற்றி பெறும். இதன்படி பார்த்தால் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதிமுக கூட்டணி எட்டு தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறும். மீதமுள்ள பத்து தொகுதிகளும் சற்று இழுபறிதான். ஒவ்வொரு தொகுதியிலும் கட்சிகள் வேட்பாளரை அறிவித்த பின் அவர்களின் ஜாதகம் அல்லது பிறந்த தேதி, பிறந்த மணி ஆகியவை கிடைத்தால் அவர்களின் ஜாதகத்தினை கணித்து எந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் என ஜோதிடப்படி பின்வரும் தேதிகளில் நாம் ஒவ்வொன்றாக அறிவிக்க இருக்கிறோம். ஜோதிடப்படி நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் எந்த கட்சி எந்த வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்பதனை தெரிந்து கொள்ள இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.